ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து வாழைக்காய் வறுக்கும்போது நல்லா பிஞ்சு வாழைக்காயை மெலிசாக வறுத்துக்கிட்டு அரிஞ்சிக்கணும். மெலிசாக அரிஞ்சிக்கணும். ரொம்ப முத்தலாக அரைச்சிங்கன்னா அது ரொம்ப கேஸு ஃபார்ம் ஆகும்னு சொல்லுவாங்க. அது வந்து பச்சை தண்ணி ஒரு 1.5 டம்ளர் தண்ணி வச்சு அந்த தண்ணி நல்லா கொதித்ததும் இந்த வாழைக்காயை அதில் கொட்டி ஒரு 2 கல் உப்பு போட்டு அப்படி ஒரு கொதி ஒரு ஆவி காட்டி எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொதி கொதிக்குதுங்களா? இப்போ வந்து இது இறக்கி இதை வந்து கொஞ்ச நாழி ஆற வச்சிடணும், அவ்வளோதான். வானலில் எண்ணெய் வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சோண்டு கடுகும் கருவேப்பிலையும், கருவேப்பிலை வாசனைக்கு, கடுகு எதுக்காகன்னு சொன்னாக்கா அது வந்து உடம்புல இருக்கிற கரியமில வாயுக்கள்னு சொல்லுவாங்க, கெட்ட வாயுக்கள். அந்த வாயுக்களை வந்து வெளியேற்றக்கூடியது. அதனால் வந்து கடுகு வந்து பொதுவாகவே வந்து உடம்புல ஓரளவு சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் இந்த தண்ணி சுருள்ற வரைக்கும், அதில் இருந்துச்சுல தண்ணி, அது சுருள்ற வரைக்கும் லைட்டாக வறுத்துட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும் அடுப்பை, ரொம்ப பெருசாக வச்சுக்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ வந்து இதில் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கார மிளகாப்பொடி, உப்பு, மஞ்சள் பொடி இதை வந்து போட்டுக்கணும். இதை வந்து அப்படியே ஒரேடியாக தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி தெளித்து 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 வேக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இதில் ரொம்ப சவால். தண்ணி ஒரேடியாக ஊற்றுனீங்கன்னா குழ குழன்னு வெந்துடும் தண்ணி. ஏன்னா ஏற்கனவே நம்ம கொதி தண்ணியில் கொஞ்சம் போட்டு எடுத்துருக்கோம் இல்லையா, அதிலே காய் பாதி வெந்திருக்கும். நீங்கள் அந்த பச்சை அந்த வடிகட்டுற காயை எடுத்து சாப்பிட்டு பார்த்து நறுக்கி லைட்டாக கடிச்சு பார்த்தாலே தெரியும் வெந்திருக்குன்ட்டு. ஒரே கொதிலே வெந்திருக்கும். இப்போ இதை வந்து நல்லா பெரட்டி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். அப்படியே இதை பெரட்டி விட்டுட்டு தூள் உப்பு அதில் எல்லாமே போட்டாச்சு. வேணால் செக் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம் நாங்கள். அதனால் இது இப்போதைக்கு கொஞ்சம் லாஸ்ட்டு பதம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் வாழைக்காய் 80% வெந்துருச்சு. எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜுக்கு மேலே 80% வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வாழைக்காயை நல்லா கிளறினீங்கன்னா வாழைக்காய்லாம் உடஞ்சிரும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் முக்கால்வாசி. நல்லா உப்பு குப்பு எல்லாம் டெஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு பெருஞ்சீரக பொடி வாசனைக்கு போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெயை வந்து அப்படி அடித்து விட்றணும்.
நல்லா வந்து இது வந்து ஒன்று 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 ஒன்றா வச்சுருக்கேன். நாங்கள் ஒரே ஒரு வாழைக்காய் தான் வறுப்போம். நாங்கள் 2 பேர் தானே, அம்மா பிள்ளை. இது வந்து ஒன்று ஒன்று ஒன்றா இப்படி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நாழி கழிச்சு திரும்பி திருப்பி போட்டுட்டா நல்லா அழகாக இறக்கலாம். நல்லா ஃப்ளவராக வரும். உங்களுக்கு இன்னும் கலராக வேணும்னா நீங்கள் அந்த கேசரி கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், திருப்பி போட்டு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ முக்கால்வாசி எல்லாம் இதாகிடுச்சு. இதில் வந்து என்னென்னா இடையில பெருங்காயம் வந்து சேர்க்கணுன்றதை நான் சொல்லலைன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இடையில உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்து விட்டேன். ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ எண்ணெய் வந்து இங்கே பாருங்கள், சுத்தமாக எண்ணெய் இல்லை. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா அது வானல்லையும் ரொம்ப அதை ஏற்கனவே அவிச்சிட்டு இந்த மாரி மிளகா பொடியெல்லாம் போட்டு இது பண்ணோம்னா வானலில் ரொம்ப ஒட்டாது, நல்லாயிருக்கும். பார்க்கறதுக்கு ஃபிஷ் ஃப்ரை பீஸ் மாதிரி இருக்கும். எங்கள் அம்மாவுக்கு இது மாதிரி கலரில் இருந்தால் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மா, இதில் சாதம் போட்டு சாப்பிட்றேம்மா. நல்லா இருக்காம்மா கலரு? இந்தாம்மா, இதில் வந்து எடுத்து வச்சுட்டு கிண்ணத்தில் இதே ரசம் இப்போ இதை தாளித்து வரோம்மா. எல்லாம் கூட்டிட்டேன். எடுத்து வச்சுட்டு இதில் சாதம் போட்டு புரட்டிக்கம்மா. சரிம்மா, சுட போதுமா? சரிம்மா, சரி.